Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபருக்கும் ரஷ்ய அதிபருக்கும் நேற்று அமெரிக்காவில் உள்ள அலாஸ்காவில் நடைபெற்ற சந்திப்பு சுமார் 3-5 மணி நேரங்கள் கொண்டதாக இருந்தது. இந்த சந்திப்பின் முடிவில் இரண்டு அதிபர்களும் 12 நிமிடங்கள் கொண்ட ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தி விடைபெற்றிருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் அவர்கள் எட்டி தொட்டது என்ன, அவர்களை தவிர யாருக்கும் தெரியாது. யுத்த நிறுத்தம் ஒன்று வந்ததா? இல்லை. ஐரோப்பிய தலைவர்கள் கடந்த ஒரு வார காலமாக அடித்து முறிந்ததற்கு ஏதாவது அவர்களுக்கு கிடைத்ததா? கிடையவே கிடையாது. உக்ரைனுக்கு ஏதாவது லாபம் கிடைத்ததா? இல்லை. அமெரிக்க அதிபர் தன்னுடைய நேரத்தை வீணாக விரயம் செய்திருக்கின்றார் என்பது அவர் மீதான குற்றச்சாட்டு. அமெரிக்காவில் இருக்கின்ற ஊடகவியலாளர்களினுடைய ஒட்டுமொத்த கருத்தினுடைய விடை, உள்ளே இறைச்சியோ மரக்கறியோ எதுவுமே வைக்காத இரண்டு ரொட்டிகளை கொண்ட ஒரு வெற்று பர்கராக இது முடிந்திருக்கின்றது என்று காரி துப்பி இருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் யாருக்கு வெற்றி என்றால் ரஷ்ய அதிபருக்கே வெற்றி. அவர் இரட்டை வெற்றியுடன் திரும்பி இருக்கின்றார் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். முதலாவது வெற்றி, உக்ரைனில் 1,00,000 பேரை போட்டு தள்ளிய ரஷ்ய அதிபருக்கு சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்ற போர்க்குற்றவாளியாக கண்ட இடத்தில் கைது செய்ய வேண்டும் சிறு பிள்ளைகளை கடத்தியதற்காக என்று தீர்ப்பளித்திருந்த பொழுதும் அப்படியான போர்க்குற்றவாளியாக கருதப்பட்ட ஒருவர், உக்ரைன் என்ற நாடையே சிதைத்து தள்ளிய ஒருவர் அமெரிக்காவில் செங்கம்பளம் விரித்து வரவேற்கப்பட்ட பொழுது அமெரிக்க அரசு அவரை ஏற்றுக்கொண்டு விட்டது என்கின்ற சர்வதேச படிமானத்தை ஏற்படுத்துவதில் ரஷ்ய அதிபர் பரிபூரண வெற்றி பெற்றிருக்கின்றார் என்பதும், அவருக்கு அமெரிக்கா வழங்கிய அதி உயர் மட்ட வரவேற்பு, அவர் வந்து இறங்கிய பொழுது F-16 F-35 போர் விமானங்கள் ஆகாயத்தில் தொடர்ந்து சுற்றிய வண்ணமே இருந்தன. ரஷ்ய அதிபரை நோக்கி ஆளில்லா விமானங்களோ அல்லது ஏவுகணைகளோ வரக்கூடாது என்று அதை தடுப்பதற்காக காமாந்து பண்ணப்பட்டிருந்தது. அது தவிர அவர்கள் நடந்து வரும் வழியில் F-16 போர் விமானங்கள் வரிசையாக இரு பக்கங்களிலும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இவற்றின் உள்ளே தடுப்பதற்கான ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்பட்டன. இவ்வாறு பெரும் பாதுகாப்பை வழங்கி ரஷ்ய அதிபருக்கு ஒரு சிறிய பிரச்சனை கூட ஏற்படாமல் அவரை டொனால்ட் ட்ரம்ப் அழைத்து சென்று பூட்டிய அறைக்குள் விருந்துபசாரம் வைத்து பேசிக் கொண்டிருந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய விமானம் முன்னதாகவே வந்து அங்கே காத்து நின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் விமானத்திலிருந்து இறங்காமல் புட்டினுடைய வருகைக்காக காத்திருந்தார். அதன் பின்னர் புட்டினுடைய விமானம் வந்திறங்கியது. ரஷ்ய அதிபர் புட்டின் விமானத்திலிருந்து இறங்கி செங்கம்பளத்தின் ஊடாக நடந்து வர, அமெரிக்க அதிபர் தன்னுடைய விமானத்தில் இருந்து செங்கம்பளத்தின் ஊடாக நடந்து வந்து காத்திருக்க, ரஷ்ய அதிபர் சிரித்தபடி வந்து அதன் பின்னர் டொனால்ட் ட்ரம்புடன் நடந்து வந்தார். ரஷ்ய அதிபரனுடைய வலது கை வேலை செய்யாது, அதை அவர் இடது கையினால் தான் தூக்கி நிறுத்துகின்றார் என்று நீண்ட காலமாக கதை விட்டு கொண்டிருந்த ஐரோப்பிய ஊடகங்கள் பார்க்க, தன்னுடைய வலது கையை தானே நிமிர்த்தி அமெரிக்க அதிபருக்கு கை கொடுத்த பொழுது ஐரோப்பிய ஊடகங்கள் அவருடைய கையை பார்த்திருத்தல் வேண்டும். இரண்டாவது, இந்த பிரச்சனையினுடைய தீர்வு தொடர்பாக உடல் மொழி மற்றும் பிரச்சனைகள் தீர்வுக்கான நிபுணர்கள் பேசுகின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் எதையும் அவர்களுடைய வாயினால் அறிந்துவிட முடியாது, அவர்களுடைய உடல் மொழியால் தான் அறிந்து கொள்ள முடியும் என்று கூறியிருந்தார்கள். அதற்கு அமைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஸ்டீவ் விட்கோ போன்றவர்களை அனுப்பி ஏற்கனவே ராஜதந்திர நடவடிக்கைகளை எல்லாம் கச்சிதமாக முடித்து உக்ரைனில் போரை நிறுத்துவதற்கான வேலைகளை எல்லாம் செய்து ஒரு சிறிய பேச்சுவார்த்தையின் மூலமாக யுத்த நிறுத்தத்தை அறிவிக்கப் போகின்றார், ஆகா பாருங்கள் என்று ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பெரும் செய்திகள் எல்லாம் வெளியாகியும் இருந்தன. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய உடல் மொழி, அவர் மகிழ்ச்சியாக இருக்கின்றார். அவருடைய இரண்டு கண்களும் அவருடைய மூக்கும் அவர் மேலே ஒரு சத்தம் கேட்டதும் சட்டென நின்று ஆகாயத்தை பார்த்ததும் ஆளில்லா விமானங்கள் வருகின்றதா என்று சிந்தித்ததும் பின்னர் சமாளித்து கொண்டதும் காது கேட்கவில்லை என்று கூறியதும் அவருடைய உடல் மொழி எல்லாம் அவர் இதுவரை நடைபெற்றிருக்கின்ற எல்லா காரியங்களையும் அவர் தெரிந்துதான் செய்திருக்கின்றார் என்பதை தவிர அவருடைய உடல் மொழியில் வேறு எதுவும் தெரியவில்லை. அவர் அமைதியை காண்பதற்கான ஒருவர் அல்ல என்பதும், டொனால்ட் ட்ரம்பை அவர் காதில் பூச்சுற்ற போகின்றார் என்பதும் அவர் நடந்து வந்த நடையினுடைய நாடகத்தில் தெரிந்தது. இரண்டாவதாக, டொனால்ட் ட்ரம்ப் அனைத்தையும் இழந்த நிலையில் மிகவும் சலிப்படைந்த, மிகவும் கவலை தோய்ந்த, நடப்பதற்கே இயலாதவர் போல படிக்கட்டுகளை பார்த்து பார்த்து கீழே விழுந்துவிடக் கூடாது ஜோ பைடனை போல என்று நினைத்து செங்கம்பளத்தில் இடறி விழுந்துவிடக் கூடாது என்று அவர் வந்து கொண்டிருந்தாரே அல்லாமல் அவர் ராஜதந்திர ரீதியாக ஸ்டீவ் விட்கோவை வைத்து எதையுமே செய்யவில்லை என்பதையும், புட்டின் நேரடியாக வந்து எதையாவது செய்வார் என்ற நம்பிக்கையுடன் தான் அவர் வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை அவருடைய உடல் மொழி காட்டுவதாக இருந்தது. இந்த இரண்டு பேரனுடைய சந்திப்பும் எந்த ஒரு தீர்வையும் எந்த ஒரு முடிவையும் இவர்கள் எட்டி தொடாமலே உலகத்திற்கு புகைப்பட கண்காட்சி ஒன்றை காட்டுவதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள் என்பதும், இவர்களினால் ஒரு தீர்வை எட்டி தொடுவதற்கு உரிய வகையில் இவர்களுடைய பின்புலம் இல்லை என்பதையும் இருவரும் கண்டுகொண்டதன் பின்னதாக ஏதோ பேசிவிட்டோம் சந்திப்போம் என்று சந்தித்திருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் பின்னதாக ஏதாவது கிடைக்கும் என்று காத்திருந்த அமெரிக்கர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் நேட்டோவிற்கும் உக்ரைனியர்களுக்கும் பலத்த ஏமாற்றமே ஏற்பட்டது. 1,00,000 பேரை பறிகொடுத்ததன் பின்னதாக தங்களுடைய நாட்டினுடைய அதிபருக்கு வரவேற்பே இல்லை. ஆனால் அதையெல்லாம் செய்து இந்த நாட்டையே சீரழித்த புட்டினுக்கு செங்கம்பள வரவேற்பை கொடுத்திருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்றால் இதுவரை நடைபெற்ற போராட்டத்திற்கு என்னதான் அர்த்தம் என்று மேற்கு நாடுகளில் இப்பொழுது பேச தொடங்கி இருக்கின்றார்கள். இதற்கு முன்னதாக வெளிவந்த ஆய்வுகளில் இந்த விவகாரத்தில் 3 சிக்கல்கள் இருப்பதாக நேற்று இரவு நிபுணர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய கோரிக்கையும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய கோரிக்கையும் மிக மிக எட்ட இணைக்க முடியாத ஓரிடத்தில் நிற்கின்றார்கள். இதனால் இதை உடனடியாக தீர்க்க முடியாது. இரண்டாவது, புட்டினுடைய உள்ளத்தில் இருக்கின்ற திட்டம் என்ன என்பது யாருக்கும் தெரியாது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் திடீரென என்ன செய்வார் என்பது எவருக்குமே தெரியாது. அவர் என்ன செய்வார் என்பது அவருக்கே தெரியாது என்ற நிலையில் உக்ரைனிய மக்கள் எங்கே தங்களை சந்தையில் போட்டு விட்டு விடுவாரோ என்ற அச்சத்தில் தான் இருந்தார்களே அல்லாமல் தாங்கள் விரும்பிய ஒரு தீர்வு வரும் என்று அவர்கள் கனவு காணவில்லை. இப்பொழுது போர் நடைபெறப் போகின்றது. போர் நிறுத்தம் ஏற்படவே இல்லை. அமெரிக்க அதிபருக்கு புட்டின் காதில் பூச்சுற்றி விடுவார் என்று அவர்கள் கருதினார்கள். அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. புட்டின் மட்டும் சமாதானத்திற்கு இணங்கவில்லை என்றால் அவர் மீது கடுமையான பொருளாதார தடைகள் விதிப்பேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுது அதையும் கைவிட்டு விட்டார். டொனால்ட் ட்ரம்ப் என்னதான் செய்ய போகின்றார் என்றால் ஒன்றுமே செய்யவில்லை, போர் தொடர்கின்றது என்ற நிலையில் காலத்தை விரயமாக்கி இவருக்கு எப்படி நோபல் பரிசு கொடுக்க போகின்றார்கள் என்ற கேள்வியையும் அந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கின்றது. இரண்டாவதாக, தீர்வுக்கான வழிகள் மிக மிக சொற்பமாகவே இருக்கின்றன. இது ஓர் ஆரம்ப பேச்சுவார்த்தையே, தீர்வு என்பது வெகு தொலைவில் இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதுதான் இப்பொழுதும் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் ஒன்றை அவர்கள் கூற தவறிவிட்டார்கள். பாலஸ்தீன பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்காக அக்காலத்திலே காலம் சென்ற யாசர் அரபாத், கொல்லப்பட்ட இட்சாக் ரபீன் இருவருடைய கைகளையும் சேர்த்து பாலஸ்தீன பிரச்சனைக்கு தீர்வு என்று பில் கிளின்டன் சொன்ன பொழுது இது போன்ற ஒரு காட்சிதான் அரங்கேறியது. ஆனால் இன்று வரை பாலஸ்தீன பிரச்சனையை தீர்க்க முடியவில்லை. ஒஸ்லோ திட்டம் அதற்குள் இருக்கின்றது. இதுபோல வட அயர்லாந்து பிரச்சனையை தீர்க்கலாம் என்று கூறினார்கள். இன்று வரை அந்த பிரச்சனையை சரியான முறையில் தீர்க்க முடியவில்லை. எனவே இத்தகைய பேச்சுக்களின் மூலமாக எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முடியாது என்பதற்கு இந்த இரண்டு சம்பவங்களும் உதாரணங்கள். அதுபோல இந்த பேச்சுவார்த்தையும் பில் கிளின்டன் யாசர் அரபாத்தையும் இஸ்ரேலையும் கை கொடுக்க வைத்ததை தவிர வேறு எதையும் அவரால் செய்ய முடியவில்லை. அதே பிரச்சனை தான் இங்கும் வந்திருக்கின்றது. மூன்றாவதாக, ஒரு புறம் பொருளாதார ரீதியான குழு வருகின்றது, மறுபக்கம் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை சரிவராவிட்டால் உடனடியாக தடைகளை விதிப்பேன் என்கின்றார். இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடானதாக இருக்கின்றது. எனவே பொருளாதாரத்தை பேசுவதற்கு முயற்சி எடுப்பார்கள். பேச்சுவார்த்தை உக்ரைனுக்கான தீர்வு என்பதை பல படிமானங்கள் இருக்கின்றது என்று பின்போடுவார்கள். அதுதான் இப்பொழுது நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்புடன் போட்டியிட்டு தோல்வியடைந்த ஹிலரி கிளின்டன் 3.5 வருட போரை நிறுத்தி உக்ரைனுடைய நிலத்தை பறிக்காமல் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு தீர்வை எட்டி தொடுவாராக இருந்தால் அவரை அமைதிக்கான ஆர்கிடெக்ட் என்று கூறி அவருக்கு நோபல் பரிசு வழங்குங்கள் என்று நானே சிபாரிசு செய்வேன் என்று நேற்று கூறியிருந்தார். இந்த கூத்து இப்படி முடிய போகின்றது என்பதை அவர் அறிந்திருந்த காரணத்தினால் 2009ஆம் ஆண்டு பராக் ஒபாமாவிற்கு எதுவுமே செய்யாமல் இருக்க நோபல் பரிசை எதற்கு வழங்கினார்கள்? அவர் போரை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வழங்கினார்கள். டொனால்ட் ட்ரம்ப் அதை விமர்சித்தார். இப்பொழுது எதற்காக டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்கின்ற கேள்விக்கு நோபல் கமிட்டி பலத்த சிக்கலை சந்தித்திருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுவார்த்தைக்கு வருவதற்கு முன்னதாக தன்னுடைய விமானத்தில் ஏறுவதற்கு முன் ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு ஸ்மார்ட் பர்சன் என்று கூறினார். அதற்கு முன்னர் பெலருஸ் நாட்டினுடைய அதிபர் ரஷ்ய அதிபரனுடைய நண்பர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோவுடன் பேசி அவர் மிகச்சிறந்த மனிதர் என்றும் 13 கைதிகளை தன்னோடு பேசிய பொழுது விடுதலை செய்திருக்கின்றார், மற்றவர்களையும் அவர் விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். 1300 பேர் சிறை கொட்டடியில் இருக்கின்றார்கள், அவர்களையும் விடுதலை செய்வார் என்று கூறியிருந்தார். இன்றே யுத்த நிறுத்தம் வர வேண்டும், இல்லையேல் தன்னால் மகிழ முடியாது என்று கூறினார். ஆனால் எந்த ஏற்பாடுகளும் செய்யாமல் ரஷ்ய அதிபர் இணங்குவார் என்று அவர் நினைத்துக் கொண்டிருந்திருக்கின்றார். மறுபுறம் நேட்டோவினுடைய பாதுகாப்பு கியரண்டியை உக்ரைனுக்கு பெற்றுக் கொடுப்பேன் என்றும் கூறியிருந்தார். எதையுமே பெற முடியாத சூழ்நிலை இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உப அதிபர் டொனால்ட் ட்ரம்பை போன்றவரே இவரும் அமைதி உடன் வர வேண்டும் என்று தான் விரும்புவதாக கூறியிருந்தார். அமைதி எப்படி வரும்? அமைதி வர முடியாத ஓர் இடத்தில் பரீட்சைக்கான எந்த ஆயத்தங்களையும் செய்யாத ஒரு மாணவன் கடவுள் எப்படியோ தன்னை சித்தியடைய செய்வார் என்று நினைத்து கொண்டு பரீட்சை மண்டபத்திற்கு சென்று சிதம்பர சக்கரத்தை பே பார்த்தது போல பார்த்த நிலைதான் அமெரிக்க அதிபர் JD Vance, ஐரோப்பா, நேட்டோ, உக்ரைன் போன்றவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? இதனுடைய அடுத்த கட்டம் போர் தொடரும். ரஷ்ய அதிபர் புட்டினுடைய உடல் மொழியும் அவருடைய உடல் மாறி இருக்கின்ற நிலையும் அவர் இந்த விவகாரத்தில் கடைசி முடிவு வரை செல்லாமல் விடமாட்டார் என்பதையே காட்டுகின்றது. இது தொடர்பான மேலதிக ஆய்வுகள் வருகின்றன, அவற்றை அறிய தயாராக இருங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.